கர்நாடகத்தின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழையால் நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் தமிழகத்திற்கான நீரை பெற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழக அரசு பள்ளிகளில் பணியாற்றும் முதுநிலை ஆசிரியர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி சென்னையில் ஜூலை ஒன்பதாம் தேதி முதல் நான்கு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் சார்பில் முதன்மை கல்வி அலுவலர்கள் சார்பில் தமிழ்நாடு முதன்மை கல்வி அலுவலர்கள் சார்பில் அனுப்பப்பட்ட செய்தியில் தமிழ்நாடு மாதிரி பள்ளிகள் உறுப்பினர் செயலர் கடிதத்தின்படி பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் அனைத்து வகை பள்ளிகளில் பணியாற்றும் முதுநிலை ஆசிரியர்களுக்கு பணித்திறன் மேம்பாட்டு பயிற்சி ஜூலை முதல் டிசம்பர் வரை நான்கு கட்டங்களாக நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் தாக்குதல் போன்ற தவறான செயல்களில் ஈடுபடும் சட்டக்கல்வி மாணவர்கள் சீர்மிகு சட்டப்பள்ளியில் இருந்து நிரந்தரமாக நீக்கப்படுவர் என தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சீர்மிகு சட்டப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் சிலர் அடிக்கடி தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபடுவதாகவும் அவர்கள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகளை கடுமையாக்கவும் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் முடிவு செய்துள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எட்டு பேர் சரணடைந்துள்ளனர். சென்னை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் எட்டு பேர் நேற்று நள்ளிரவு சரணடைந்தனர். அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் தினமும் எழுபது லட்சம் மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் காலி பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டம் செப்டம்பர் முதல் மாநிலம் முழுவதும் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் டாஸ்மாக் நிர்வாக தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் கே ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அக்கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரது சென்னை வீட்டிற்கு வெளியே கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருப்பது கண்டனத்திற்கு உரியது மற்றும் வருத்தத்திற்கு உரியது என்றும், வழக்குரைஞரான ஆம்ஸ்ட்ராங் தமிழகத்தில் வலுவான தலித் தலைவராக அறியப்பட்டார். குற்றவாளிகளுக்கு எதிராக மாநில அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே வரதட்சணை கொடுமையால் பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் அவரது கணவருக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நாகர்கோவில் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
எங்கிருந்திலும் எந்த நேரத்திலும் பட்டா சிட்டா ஆவணங்களை பதிவிறக்கம் செய்யும் வசதியை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு தமிழக அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு வரும் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளதை ஒட்டி அங்கு பத்தாம் தேதி பொது விடுமுறை அறிவித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மக்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றபோது தமிழக எம்பிக்கள் விதிகளை மீறி செயல்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய செய்தி ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் டெங்கு பாதிப்பு அதிகரித்து வருகிறது. அதன்படி தினமும் அங்கு முப்பதுக்கும் மேற்பட்டோருக்கு பாதிப்பு உறுதி செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென்மேற்கு பருவமழை காரணமாக கொசுக்கள் மூலம் பரவும் நோய்கள் அந்த மாவட்டங்களில் அதிகரித்திருப்பதாகவும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விக்கிரவாண்டியில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி stalin இரண்டு நாட்கள் பிரச்சாரம் செய்யவுள்ளார். நியாய விலை கடைகளில் துவரம்பருப்பு உள்ளிட்ட பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கூறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் நியாய விலை கடைகளில் மூன்று மாதங்களாக துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் விநியோகத்தில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. இந்த விவகாரம் குறித்து கடந்த மாதமே சுட்டிக்காட்டியும் அதனை சீர் செய்யாத திமுக அரசின் செயல் கண்டனத்திற்கு உரியது என்றும், ஏழை மக்களின் எண்ணங்கள் அறிந்த எந்தவொரு அரசும் இப்படி தட்டுப்பாடு ஏற்பட அனுமதித்து இருக்காது. இனியாவது நியாய விலை கடைகளில் பொருட்கள் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைப்பதை முதலமைச்சர் மு க stalin உறுதி செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து திமுக சார்பில் சென்னையில் இன்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற்ற இந்த போராட்டத்தில் திமுக சட்டப்பிரிவு நிர்வாகிகள், அமைச்சர்கள் சேகர்பாபு, மா சுப்பிரமணியன் மற்றும் காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பலரும் பங்கேற்றனர். புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து ஜூலை எட்டாம் தேதி நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக உயர்நீதிமன்ற வழக்குரைஞர்கள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். சென்னையில் லாரி மோதியதில் கல்லூரி மாணவி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஆம்புலன்ஸ் வர தாமதமானதே உயிரிழப்புக்கு காரணம் என்று மாணவியின் தந்தை வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழகத்தில் மட்டும்தான் கள்ளுக்கான தடை முப்பது ஆண்டுகளாக உள்ளது. கள் ஒரு உணவுப் பொருள். இதனால் இதுவரை யாரும் உயிரிழந்ததில்லை. கள்ளுக்கு தடை நீடித்து வருவதற்கு திமுக, அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளின் சுயநலமே காரணம். இதனால் பல லட்சம் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் சீர்குலைந்து வருகிறது. கள்ளுக்கான தடையை நீக்குதல், ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்துதல் ஆகிய விவசாயிகளின் பிரதான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.